ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஏப்ரல் இருபத்தோராம் தேதி அன்னைக்கு உலக மக்கள் எல்லாராலையுமே பேசப்பட்ட ஒண்ணுதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல். எந்த மக்களும் எதிர்பாராத நேரத்துல தாக்கப்பட்ட இந்த தாக்குதல் வந்து உலக அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட உயிர்களை அரசியல் நோக்கத்துக்காக உறங்க வச்சு அப்பாவி முஸ்லிம்களோட வீடுகள் உள்ள விசாரணை அப்படிங்கிற பேர்ல பல அநியாயங்களை பண்ணி ஏராளமான முஸ்லிம்களை அரெஸ்ட் பண்ணி அவமானப்படுத்தியதை வந்து மீடியாஸ் மறைக்கலாம், பட் வரலாறு மறைக்கவே மறக்காது. குற்றமே பண்ணாத இலங்கை முஸ்லிம்களை குற்றவாளிகளா பார்க்க வச்சு இலங்கை அரசியலுக்கு அந்த அரசியல்வாதிகள் யூஸ் பண்ண ஒரே ஒரு ஆயுதம் மதம். இந்த குழப்பத்தால மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். இஸ்லாமிய ஆடையோட இருக்க ஒரு மதகுரு என் அவரோட வைஃப் என் அவரோட குழந்தைன்னு சொல்லி அவங்க வந்த வாகனத்துல இருந்து கீழே இறக்கி போராட்டம் பண்ற மாற்று மத மக்கள் மத்தியில இருந்த ஒரு பெண்மணி இஸ்லாமிய ஆலிமான மதகுருவோட மனைவியை பார்த்து, உன்னோட மதம் வந்து தீவிரவாதத்துடனானது, முஸ்லிம்கள் எல்லாருமே தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், கேவலமானவங்க அப்படின்னு சொல்லி கத்தும் போது அந்த ஆலிமோட மனைவியோட கையில இருந்த கை குழந்தை வந்து கத்துற சத்தம் கேட்க முடியாம அழும் போது அதை பார்த்து அந்த மாற்று மத சகோதரி இப்படிதான் அந்த தாக்குதல்ல இறந்து போன குழந்தைங்களும் அழுது இருக்கும்ல, நீ இப்போ பயப்படுற மாதிரி தான் அந்த குழந்தைங்களும் அந்த குழந்தைங்களோட பெற்றோர்களும் சொல்லி இறந்து போன எல்லாருமே பயந்துருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி முஸ்லிம்கள் எல்லாருமே தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லும் போது அந்த இஸ்லாமிய ஆலிம் அவரோட மனைவி நூறு பேர் இருக்கிற அந்த கூட்டத்துக்கு மத்தியில பொறுமையா இருக்க காரணம் பயம் இல்ல, நம்பிக்கை தான். முஸ்லிம்கள் உண்மையா இல்லாட்டியுமே கூட இஸ்லாம் மார்க்கம் உண்மையானது அப்படின்ற பொறுமையும் தான். பட் இப்போ உண்மைகள் எல்லாம் உடஞ்ச அப்புறமா அந்த வீடியோல கத்துற பெண்மணி இந்த வீடியோவை பார்த்தா அப்படின்னு சொன்னா நாம எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான விஷயத்த பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மன வருத்தப்படுவாங்க. சினிமாலையுமே கூட தீவிரவாதிகள் அப்படின்னு சொன்னா முஸ்லிம்களை காட்டுறீங்களே, ஏன் ஒரு இந்துவா இருக்கிற ஒருத்தர் வந்து தீவிரவாதியா இருக்க மாட்டாரா? கிறிஸ்டியனா இருக்கிற ஒருத்தரை தீவிரவாதியா காட்ட முடியாதா? ஏன்னா இந்த சினிமா அப்படிங்கிறதும் இப்போ அரசியல் தான். மக்கள் நான் நீங்கன்னு சொல்லி எல்லாருமே சிந்திக்காம இருந்தோம் அப்படின்னு சொன்னா அரசியல் அப்படிங்கிறத வந்து அநியாயமா பண்ண ஸ்டார்ட் பண்ணுவானுங்க. இலங்கையோட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வந்து இந்த அரசியல் அப்படிங்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய எக்ஸாம்பிள்னு நான் சொல்லுவேன். மாற்றப்பட வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருந்தும் அந்த விஷயங்கள் எதுவுமே மாற்றப்படல. மக்கள் மக்களா சிந்தித்தா என்னைக்குமே மக்கா தான் இருக்கணும். அதை தாண்டி என்னைக்கு ஒரு பாலிட்டிஷியன் மாதிரி சிந்திக்கிறீங்களோ அன்னைக்கு தான் ஸ்டேஜ்ல பேசுறதுக்காக வச்சிருக்க கண்டென்ட் பேப்பர் என்னன்னு புரியும். குற்றம் பண்றதும் அவங்க தான், குற்றத்தை குறைக்கிறதும் அவங்க தான். ஸோ தெளிவா இருங்க, யோசிச்சுக்கோங்க.